பன்கேக் சுழற்றும் போட்டி. ஒவ்வொரு ஆண்டும் ஃபிளாப்ஜாக் என்ற நகரத்தில் ஒரு பெரிய பன்கேக் சுழற்றும் போட்டி நடத்தப்படுவதை வழக்கமாக இருந்தது. யார் மிகப்பெரிய, மென்மையான பன்கேக்கை சுழற்றி எறிந்தார்களோ அவர்களுக்கு ஒரு தங்க ஸ்பாடுலா மற்றும் ஒரு வருடம் இலவச பன்கேக்குகள் வழங்கப்பட்டது. இந்த வருடம் ஜேக் வெல்ல வேண்டும் என்று உறுதி செய்திருந்தார். ஜேக் ஒவ்வொரு நாளும் பயிற்சி செய்தார். அவர் சமையலறையில், பின்புறத் தோட்டத்தில், டிராம்போலினிலும் பன்கேக் சுழற்றினார். ஆனால் ஒரு சிக்கல் இருந்தது. ஜேக்கின் சுழற்றல்கள் மிகவும் சிறப்பாக இருந்தன. அவரது பன்கேக்குகள் பல நேரங்களில் மேகங்களில் மறைந்து விடும் அளவிற்கு உயரமாக பறந்தன. போட்டியின் நாளன்று ஜேக் தயாராக இருந்தார். நகரமெங்கும் மக்கள் கூடினார்கள். ஒவ்வொரு போட்டியாளரும் தங்கள் பன்கேக்கை உயரமாக கொண்டு செல்ல முயற்சித்தார்கள். சில சிறந்த சுழற்றல்கள் இருந்தன, ஆனால் ஜேக்கின் அளவிற்கு எதுவும் இல்லை. ஜேக்கின் முறை வந்ததும் அவர் ஆழமாக சுவாசித்து பன்கேக்கை மேலே எறிந்தார். ஷூஷ்! பன்கேக் வானில் பறந்து சென்றது. மேலும் மேலும் உயர்ந்து ஒரு மேகத்தில் மறைந்துவிட்டது. பார்வையாளர்கள் ஆச்சரியப்பட்டனர். அது எங்கே போச்சு என்று ஒருவர் கத்தினார். அவர்கள் காத்திருந்தனர். ஒரு நிமிடம், இரண்டு, மூன்று. அனைவரும் பன்கேக் இழந்துவிட்டதாக நினைத்த அச்சமயத்தில் ஒரு பறவை வானத்தில் இருந்து பறந்து வந்தது. அதன் மூக்கில் பன்கேக்குடன். அந்த பறவை பன்கேக்கை மெதுவாக ஜேக்கின் தட்டில் வைத்துவிட்டு பறந்துவிட்டது. அனைவரும் சிரித்தனர், கைகளை தட்டினார்கள். ஜேக்கின் பன்கேக் மிகப்பெரிய சாகசத்தில் சென்றிருந்தது மற்றும் அவர் தங்க ஸ்பாடுலாவை வென்றார்.